Hi friends, 5 லட்சம் உங்ககிட்ட இருந்தால் இந்த வீடு உங்களுக்கு சொந்தம். எப்படி நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டுக்கு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக் ஹுட்டனில் ஒரு நல்ல வெல் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா 11.5 into 9 square ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு வாஷ் பேசின் வந்து அமைச்சிருக்காங்க. அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 6 into 9 square ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. நல்லா வெல் டிசைன்டு வால் டைல்ஸோட பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா 9 into 9 square ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. வெல் டிசைன்டு அண்ட் வுட்டில் வந்து நமக்கு டோர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஷெல்ஃப்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா லேப்ஸ் வந்து நம்மளுக்கு அமைச்சிருக்காங்க. ப்ளஸ் ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து டேப்ஸ் எல்லாமே அமைச்சிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷவரு அண்ட் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் வந்து இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அமைச்சிருக்காங்க. ஃபுல்லி வால் டைல்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டோர் வந்து பார்த்திங்கன்னா பிவிசி மெட்டீரியலில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டைப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இந்த பெட்ரூமுக்கு வந்து ஸ்விட்ச் கேசஸ் இருக்குது ஃபார் சம் பர்பஸ்க்காக. அண்ட் ஹாலுக்குமே வந்து நம்மளுக்கு ஸ்விட்ச் கேசஸ் வந்து அமைச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பசங்களோட கம்ப்யூட்டர்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நம்மளோட கிட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 8 into 9 square ஃபீட்டில் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதுக்குமே வந்து செல்ஃப்ஸு அண்ட் லேப்ஸ் எல்லாமே அமைச்சிருக்காங்க. ஸோ இதுக்குமே இந்த டோருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வுட்டனில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் ப்ளஸ் வந்து வெளியே ஒரு ரெஸ்ட் ரூம் அமைச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கெஸ்ட் யாராச்சும் வந்தால் அவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டைப்பில் வந்து இருக்குது. வாங்க இப்போ மாடிக்கு போய் பார்க்கலாம். ஸோ மாடிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு லைட் வந்து லைட் செட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம மொட்டை மாடி. ஸோ நல்ல ஒரு ஹேர் ஃபெசிலிட்டியோட உள்ள ஒரு மொட்டை மாடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா water tank for water facility and வந்து கூல் ப்ரூஃப் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து எவ்வளோ அனலாக இருந்தாலுமே வந்து உள்ளே வந்து இறங்காது. ஸோ நம்மளுக்கு வந்து இது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த வீடு உடனே நீங்கள் ஆக்குப்பை பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். Chennai சரௌண்டிங்ஸில் வீடு வாங்கணும், அதுவும் லோ பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.